கணபதி துணையுடன் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்யும் அனைவருக்கும் வாஸ்து பகவான் அருளுடன் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பு: தேர்ந்தெடுக்கும் நாளில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்திருப்பது விசேஷமானது. கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்திருப்பது மிகவும் உத்தமம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 6ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 22/8/2024 வியாழக்கிழமை, தேய்பிறை திருத்தியை திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், நேத்திரம் 2, ஜீவன் 1, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் சுக்கிரபுதஹோரை துலாம் லக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மூலம், கிருத்திகை, உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான புதிய வருடம் ஆவணி மாதம் 7ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 23/8/2024 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, ரேவதி நட்சத்திரம், நேத்திரம் 2, ஜீவன் 1, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 10 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் குருஹோரை துலாம் லக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுவினி, மூலம், பரணி, பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 12ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 28/8/2024 புதன்கிழமை, தேய்பிறை தசமி திதி, மிருகசீரிஷம் நட்சத்திரம், நேத்திரம் 1 ஜீவன் அரை, சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் குருஹோரை துலாம் லக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சதயம், புனர்பூசம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 14ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 30/8/2024 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை துவாதசி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை, சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 10 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் குருஹோரை துலாம் லக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 20ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 5/9/2024 வியாழக்கிழமை, வளர்பிறை த்விதியை திதி, அஸ்தம் நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம், ஜீவன் பூஜ்யம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் சுக்கிரபுத ஹோரை துலாம் லக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுவினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, திருவாதிரை, சுவாதி, பூசம், அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 21ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 6/9/2024 வெள்ளிக்கிழமை, வளர்பிறை திருத்தியை திதி, சித்திரை நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 10 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் குருஹோரை துலாம் லக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 23ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை, வளர்ப்பிறை பஞ்சமி திதி, சுவாதி நட்சத்திரம், நேத்திரம் 1 ஜீவன் அரை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் சந்திரஹோரை துலாம் லக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூசம், அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 30ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 15/9/2024 ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை துவாதசி திதி, திருவோணம் நட்சத்திரம், நேத்திரம் 2, ஜீவன் 1, அமிர்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் சந்திரஹோரை துலாம் லக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுவினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், சித்திரை, அவிட்டம், சுவாதி, சதயம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.